வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் முதலீடுகளை மேற்கொள்ளுமாறு இந்தியாவிடம் ஜனாதிபதி அனூர கோரிக்கை. ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தின் நாலு வான்கதவுகள் தலா மூன்று அடி வீதம் திறப்பு. அதிகபட்ச சில்லறை விலை நிர்ணயிக்கப்பட உள்ள பல அத்தியாவசிய பொருட்கள். அமெரிக்காவின் தனியார் பாடசாலை ஒன்றில் துப்பாக்கிச் சூடு மூவர் பலி. இனி விரிவான செய்திகள். இலங்கையில் முதலீடுகளை மேற்கொள்ளுமாறு இந்திய தொழில் முனைவோரிடம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கோரிக்கை விடுத்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்றைய தினம் புதுடெல்லியில் இந்திய முன்னணி வர்த்தக பிரதிநிதிகளுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டார். இந்திய கைத்தொழில் சம்மேளனத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த கலந்துரையாடலில் இந்தியாவின் முன்னணி தொழில் முனைவோர் கலந்து கொண்டனர். இலங்கை முதலீடு செய்வதற்கான சாதகமான சூழல் குறித்து விளக்கம் அளித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இலங்கையில் முதலீடு செய்யுமாறு இந்திய தொழில் முனைவோரிடம் கோரிக்கை விடுத்தார். இரு நாடுகளுக்கும் இடையிலான முதலீடு மற்றும் வர்த்தக உறவுகளை விரிவுபடுத்தும் நோக்கில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலில் டிஜிட்டல் பொருளாதாரம், சுற்றுலா, புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மற்றும் தகவல் தொழில்நுட்பம் ஆகிய துறைகள் குறித்து விசேட கவனம் செலுத்தப்பட்டது. இதன்படி இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தக நடவடிக்கைகளின் அடிப்படையில் இலங்கையில் முதலீடு வாய்ப்புகளை விஸ்தரிப்பது குறித்து கலந்துரையாடப்பட்டது. இலங்கையில் முதலீடு வாய்ப்புகள் குறித்தும் கவனம் செலுத்த இந்திய முன்னணி வர்த்தக பிரதிநிதிகள் விருப்பம் தெரிவித்ததுடன் அதற்கு தேவையான முதலீட்டு வசதிகளை வழங்க இலங்கை அரசாங்கம் உடன்பாடு தெரிவித்ததாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல அத்தியாவசிய பொருட்களுக்கு அதிகபட்ச சில்லறை விலை நிர்ணயிக்கப்பட உள்ளதாக வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். நுகர்வோர் விவகார அதிகார சபையுடன் இணைந்து இதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அரிசி மற்றும் தேங்காய் போன்றவற்றுக்கான விலை அதிகரித்துள்ள நிலையில் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். நாட்டில் ஏற்பட்ட அரிசி தட்டுப்பாட்டை நிவர்த்திப்பதற்கான தீர்வாக அரிசியை இறக்குமதி செய்ய தனியார் பிரிவினருக்கு அரசாங்கம் அனுமதி அளித்தது. இதன்படி அந்த காலப்பகுதியில் நாலாயிரத்தி எண்ணூறு மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை சுங்க திணைக்களம் தெரிவித்துள்ளது. அரிசியை இறக்குமதி செய்ய தனியார் பிரிவினருக்கு இன்னும் நான்கு நாட்கள் மாத்திரமே எஞ்சியுள்ளன. இதேவேளை அரசாங்கத்தினால் இறக்குமதி செய்யப்பட்ட முதற் தொகுதி அரிசி நேற்றிரவு நாட்டை வந்தடைந்தது. இதன்படி முதற்கட்டமாக ஐயாயிரத்தி இருநூறு மெட்ரிக் டன் அரிசி நாட்டை வந்தடைந்துள்ளது.
சீரற்ற காலநிலை காரணமாக ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தின் நாலு வான்கதவுகள் தலா மூன்று அடி வீதம் திறக்கப்பட்டுள்ளன. இதன்படி கலாவாவிக்கு வினாடிக்கு மூவாயிரத்தி இருநூற்றி முப்பது கன அடி நீர் விடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக நீர்த்தேக்கத்திற்கு பொறுப்பான பொறியியலாளர் தெரிவித்துள்ளார். இதேவேளை இன்று பல மாகாணங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு, கிழக்கு, வடமத்திய ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா மாவட்டங்களிலும் இவ்வாறான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்பட்டுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்காவின் விஸ்கான்சின் மாநிலத்தில் உள்ள தனியார் பாடசாலை ஒன்றில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஆசிரியர் மற்றும் மாணவர் உட்பட மூவர் கொல்லப்பட்டனர். நேற்றிரவு இடம்பெற்ற இந்த சம்பவத்தில் மேலும் ஆறு பேர் காயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. குறித்த பாடசாலையில் கல்வி பயிலும் பதினைந்து வயது மாணவி ஒருவரே துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டதுடன் அவர் தமது உயிரையும் மாய்த்து கொண்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் மெடிசன் காவல்துறை முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.